புதுசா வந்தவன்லாம் பேசுறான்னா அவனுக்கு ஒரே பதில் சொல்லுங்க. இன்னைக்கு இருநூறு கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்குறானுங்கன்னா அது இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை. அந்த பிச்சைன்னு சொல்றேன்னா அதனால பெருசு பெருசா பேசுவாங்க. இதை நான் ஓப்பனா சொல்றேன். திமுகன்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லைன்னா இருநூறு கோடி ரூபாய்லாம் சினிமாவுக்கு வாங்கியிருக்க முடியாது. இந்த திமுக இல்லாம இருந்ததுன்னா இவெல்லாம் பிளாட்பாரத்தில் பிச்சை எடுத்துக்க வேண்டிய ஆள். பிச்சைக்கார மாதிரி இருக்கிற மூஞ்ச வச்சுக்கிட்டு பிளாட்பாரத்தில் பிச்சை எடுக்கிற மாதிரி முகத்தை வச்சு நிற்கிறவனுக்கெல்லாம் இருநூறு கோடி ரூபாய் சினிமாவில் வருதுன்னா நாம் இங்கே காப்பாற்றி வச்சு இந்த மண்ணை சினிமா ரசிகர்களா தமிழ் ரசிகர்களா மாற்றி வச்சதுனால தான் இவங்கெல்லாம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா எவன் என்ன அயோக்கியத்தனம் பண்ணுவான்னு தெரியாது. ஆகவே இந்த ஆன்லைன்ல நீங்க வந்து அந்த நேரத்தில் லேப்டாப் அதெல்லாம் ஞாபகம் வராது. ஒரு ஐம்பது பேருக்கு வந்து செக் பண்ண போற ஆளுங்க ஒரு லேப்டாப், அந்த லேப்டாப் ஆப்ரேட் பண்ண தெரிந்த ஒரு இளைஞர் உட்கார்ந்து அங்கேயே ஃபார்ம் போட்டு அது அங்க வந்து போயிடுச்சான்னு பார்த்து எஸ்ன்னு வந்த பிறகு பண்ணீங்களா ஆட்டோமேட்டிக்கா அதை எடுக்க முடியாது. இதை எடுக்கணும்னா எலெக்ஷன் கமிஷன்ல ரீசன் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று பட்டியல் வைக்கணும், அது இதெல்லாம் இல்ல, இப்பெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை கொடுங்கன்ட்டான். காரணம் என்னவென்று கேட்டால் உளவுத்துறை மூலமாக மோடிக்கு செய்தி போய்விட்டது, திமுக காரன் மட்டும்தான் ஓட்டு சேர்த்திருக்கிறான், இதே நிலையில் தேர்தல் வச்சா எல்லா தொகுதியிலும் அவர் தான் வெற்றி பெற்றுவார் என்று கொடுத்து விட்ட காரணத்தினால் உளவுத்துறையின் மூலமாக செய்தி கிடைத்ததால் இப்போ ரெண்டு நாளா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்கான். ஆக இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம்னா மோடியே வந்து இங்க ஓட்டு போட்டா கூட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு எல்லா விதமான வேலையும் செஞ்சிட்டோம். இந்த நாற்பது நாள் முப்பது நாள் நாம் செய்யற வேலை தான் இன்னும் நாற்பது ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்குரிய வேலை என்பதை தயவு செய்து யாரும் மறந்துடாது. பீகாரில் வாக்களித்தவர்கள் போட்டிருக்கான். ஏன் போட்டிருக்கான் தெரியுமா? அவங்கள பாதி பேர் இங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணுவான். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாம சேர்ப்பான். யாரை வச்சு சேர்ப்பான்? ஆர் எஸ் எஸ் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அந்த வெளிநாட்டில இருந்து வந்தவர்களுடைய பட்டியலை அவன் தனிமா எடுத்துக்கிட்டு இருக்கான். நாம தெரு தெருவா போய் வாக்காளர் சேர்க்கிறான். அவன் இதுல கண்ணும் கருத்துமா இருக்கிறான். ஏறத்தாழ தமிழ்நாடு பூரா அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். எவனவனோ வந்தவன் போனவன் எல்லாம் குடும்ப அரசியல் என்று சொல்கிறானே, அதை முதல்ல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த குடும்பம் சிறைச்சாலையிலே பிறந்து வளர்ந்து சிறையிலேயே பல காலம் இருந்து இந்த நாட்டுக்காக உழைத்த ஒரு குடும்பத்திலே தான் நாம் எல்லாம் இருக்கிறோம். உதயநிதி ஸ்டாலின் என்னை பொறுத்த மட்டிலும் நான் எதையுமே கொஞ்சம் சென்டிமெண்டலா பார்க்கக்கூடியவன். அவர் அரசியலுக்கு வந்த பிறகுதான் திமுக தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு செங்கல்லில் முப்பத்தி ஒன்பது இடங்களை வெற்றி பெற செய்து தமிழ்நாட்டினுடைய கவனத்தையே திருப்பி வைத்தார். நம்மளை திட்டினவன் பேசினவன்லாம் நாலு கூறா நிக்கிறான். அப்போ ஒரு பக்கம் புள்ள ஒரு பக்கம் நிக்கிறான். ஒரு கட்சி நாலா போயிருக்கு, இன்னும் புதுசா ஒண்ணு வந்திருக்கு. அது ஒன்றும் பெரிய சக்தி கிடையாது. ஒரு தட்டு தட்டுனா கீழே விழுந்துரும். அது எப்படி தட்டுன்னு நமக்கு தெரியும். அந்த வித்தியை நாம் காட்ட வேண்டிய இடத்துல காட்டினா ஓடி போடுவோம். எனக்கு உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், இன்றைக்கு கடுமையான மழை பெய்யும், புயல் வரும் என்றெல்லாம் வானொலியும் பத்திரிகையும் என் அரசாங்கமே தெரிவித்த போது கூட இவ்வளவு இளைஞர்கள் இந்த கொட்டுகின்ற மழையிலே இந்த மண்டபத்திலே கூட்டியிருக்கிற கூடியிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
இப்படிப்பட்ட தொண்டர்கள் இருக்கிற வரை இந்த இயக்கத்தை எவனாலும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது என்கிற உத்வேகமும் உணர்ச்சியும் எங்களைப் போல் ஒரு அறுபது அறுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த இயக்கத்திலே தொடர்ந்து பணியாற்றிய எங்களை போன்றவர்களுக்கு அந்த உணர்வு வருகிறது. நாங்களெல்லாம் உங்கள் வயதை விட மிக குறைவாக பதிமூன்று பதினாலு வயதிலேயே அன்றைக்கு இதே போல் கொட்டுகிற மழையில் என்ன கூட்டம் நடந்தாலும் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளுகிற இளைஞர்களாக இருந்தவர்கள்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பலர் தலைவர்களாக இருக்கிறார்கள். அதுபோல இந்த இயக்கத்தில் ஒன்றுதான் உயிரோட்டமுள்ள தொண்டர்கள் இருக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு காரணம் நம்மை வழி நடத்திய தலைவர் க கலைஞர் அவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் அந்த உணர்வு பற்று போக அரு அறுத்து போகாமல் அந்த உணர்வை ஊட்டி தன்னுடைய எழுத்தாலும் பேச்சாலும் நம்மை எல்லாம் காபந்து பண்ணி வைத்து இந்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டு காலம் வழி நடத்தினார். அவரை தொடர்ந்து இந்த இயக்கத்தை வழி நடத்துகிற இன்றைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலைவரை போலவே உழைப்பிலும் கட்சிக்காரர்களை மதிப்பதிலும் குறிப்பாக இளைஞர்களை ஊக்குவிப்பதிலும் அவர் பணியாற்றியதால் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் இல்லாத இந்த இயக்கம் அழிந்துவிடும், ஒழிந்து போய்விடும் என்றெல்லாம் மனப்பால் குடித்தவர்களுக்கு இந்தியாவிலே எவனுமே இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு கலைஞருடைய மறைவுக்கு பின்னால் இந்த இயக்கத்தை தூக்கி நிறுத்தியவர் தளபதி மு க ஸ்டாலின். இங்கே அன்பரசன் சுட்டிக்காட்டியதைப் போல இன்றைக்கு விழா நாயகராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின், என்னுடைய நினைவுகளெல்லாம் ஒரு நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே தலைவர் கலைஞரோடு நாங்களெல்லாம் சிறையிலே இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையாருக்கு கருப்பு கொடி காட்டிவிட்டு சென்னை ஹால்டாவிலே கலைஞருடைய தலைமையிலே நடைபெற்ற அந்த கருப்பு கொடி போராட்டத்தில் நாங்கள் ஒரு இருபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டு சென்னை சிறையிலே அடைக்கப்பட்டோம். கலைஞர், பேராசிரியர், அன்றைக்கு இருந்த பொருளாளர் சாதிக் பாட்ஷா அவர்கள், ஏவிபி ஆசைத்தம்பி துரைமுருகன் உள்ளிட்ட எங்களோடு நானும் இந்த பகுதியிலிருந்து அப்பொழுது கலைஞரோடு எமர்ஜென்சி காலம் தொட்டு அவரோடு நான் இருந்த காரணத்தினால் சிறைக்கு செல்லுகிற போது நானும் அவரோடு சென்று சிறைச்சாலையிலே நாற்பது நாட்கள் அந்த சிறையில் இருந்த நேரத்திலே தான் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் சிறையில் இருக்கிற போது நம்முடைய தளபதியினுடைய துணைவியார் துர்கா அவர்கள் நிறை கர்ப்பிணியாக தலைவர் அவர்களை நேர்காணலுக்காக பார்ப்பதற்காக சிறைச்சாலைக்கு வந்திருந்தார். அவர் பார்த்து விட்டு போன ரெண்டு நாள் கழித்து சிறையிலே தலைவருக்கு உள்ளபடியே நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன், உதயநிதி பிறந்த செய்தியை கலைஞருக்கு போய் சொன்னவனே நான் தான். காரணம், அன்றைக்கு சிறையில் இருந்த எங்களுக்கு மு க ஸ்டாலினுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்கிற செய்தி மருத்துவமனையிலிருந்து சிறைக்கு வர சிறை அதிகாரிகள் என்னிடத்திலே இதை சொல்லி, நான் தான் தலைவரோடு அவரோடு ஒரே அறையிலே நானும் கலைஞர் மட்டும்தான் ஒரு செல் இருப்போம். ஆக அந்த செய்தியை இதுவாக எந்த செய்தி கலைஞருக்கு வந்தாலும் அதை என் மூலமாகத்தான் சிறை அதிகாரிகள் சொல்வார்கள். அந்த செய்தியை நான் கொண்டு போய் தலைவரிடத்திலே சொன்னேன். மிகுந்த மகிழ்ச்சியோடு பக்கத்திலே இருந்த ஒரு பேப்பரை எடுத்து தலைவர் கைப்பட எழுதினார். எழுதிய அந்த வாசகங்கள் தளபதி மு க ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்லி எழுதினார். நீ பிறந்த போதும் நான் சிறையிலே இருக்கிறேன், உன் மகன் பிறக்கிற போதும் நான் சிறையிலே இருக்கிறேன் என்று கலைஞர் எழுதிய அந்த வாசகம் இன்றைக்கு வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தளபதி மு க ஸ்டாலின் பிறந்தபோது கள்ளக்குடி போராட்டத்திலே கலந்து கொண்டு கலைஞர் அவர்கள் ஆறு மாதம் தண்டனை பெற்று திருச்சி சிறையிலே இருந்தார். கை குழந்தையாகத்தான் மு க ஸ்டாலின் தன்னுடைய தந்தை மு க கலைஞர் அவர்களை திருச்சியிலே சந்தித்தார். அதற்கு பின்னால் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உதயநிதி பிறந்தார் என்ற செய்தியை தலைவரிடத்தில் சொல்லி, அதற்கு பின்னால் ஒரு பத்து நாள் கழித்துத்தான் டிசம்பர் எட்டாம் தேதி நாங்கள் எல்லாம் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டோம். நாற்பது நாள் சிறைக்கு பிறகு. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், எவனவனோ வந்தவன் போனவன் எல்லாம் குடும்ப அரசியல் என்று சொல்கிறானே, அதை முதல்ல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த குடும்பம் சிறைச்சாலையிலே பிறந்து வளர்ந்து சிறையிலேயே பல காலம் இருந்து இந்த நாட்டுக்காக உழைத்த ஒரு குடும்பத்திலே தான் நாம் எல்லாம் இருக்கிறோம். இங்கே நம்முடைய அன்பரசு சுட்டி காட்டியதைப் போல உதயநிதி ஸ்டாலின் என்னை பொறுத்த மட்டிலும் நான் எதையுமே கொஞ்சம் சென்டிமெண்டலாக பார்க்கக்கூடியவன். அவர் அரசியலுக்கு வந்த பிறகுதான் திமுக தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே முதல் முதலில் பாராளுமன்ற தேர்தலில் அவரை பிரச்சாரத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று தலைவரிடத்திலே நானும் துரைமுருகனும் டி ஆர் பாலுவும் சேர்ந்து நமக்கு ஒரு ஸ்டார் கேம்பெயினர், அதாவது மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு கிரவுடு புல்லர் பேச்சாளர் வேண்டும். ஆகவே அதற்கு ஏற்றவர். அப்பொழுதுதான் ஒரு கண்ணாடி கல்ல கண்ணாடி ஒரு படம் வந்து உதயநிதி படம், ஒரு கண் ஒரு கண்ணாடி என்று சிறப்பாக மக்கள் மத்தியிலே வரவேற்பு பெற்றிருந்தது. அப்பொழுது சொன்னபோது தலைவர் ஒத்துக்கொள்ளவில்லை. தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் என்னை கொண்டு போய் தள்ளாதீர்கள் என்று தளபதி சொன்ன நேரத்தில் நாங்கள் தான் அவரிடத்திலே வற்புறுத்தி அவரை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி முதல் பிரச்சாரத்திலே அவர் ஈடுபட்டது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். இங்கே அன்பரசு சுட்டி காட்டியதை போல ஒரே ஒரு செங்கல்லில் நாற்பது முப்பத்தொம்போது இடங்களை வெற்றி பெற செய்து தமிழ்நாட்டினுடைய கவனத்தையே திருப்பி வைத்தார். அதனைத் தொடர்ந்து எல்லா தேர்தலிலும் வெற்றி, உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அவர் பிரச்சாரம் செய்கிற போது நானும் தலைவர் அவர்களும் செய்தி பார்த்து கொண்டிருந்தோம். ராணிப்பேட்டையிலே பேசுகிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், மே மாதம் எப்படிப்பட்ட கொளுத்துகிற வெயில், பகல் ஒன்றரை மணி பன்னெண்டரை மணிக்கு உதயநிதி ஸ்டாலின் ராணிப்பேட்டையிலே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நானும் தளபதி பார்க்கிறோம், கண்ணுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் அந்த கொளுத்துகிற வெயிலில். அதுவும் ராணிப்பேட்டையில எல்லாம் எப்படி வெயில் இருக்கும், வேலூர் மாவட்டத்தில் இருப்பவர் என்பதற்கு அங்கே இருப்பவர்கள் தான் தெரியும். அந்த வெயிலில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கூடி அவருடைய பேச்சை கேட்டார்கள். அதை நான் பார்த்து விட்டு சொன்னேன், இனி நமக்கு கவலையே இல்லை, அடுத்த தேர்தல் மட்டுமல்ல என்றென்றைக்கும் இவர் ஒருவரே பிரச்சாரத்திற்கு போதுமானவதாக இருப்பார் என்று தலைவரிடத்தில் சொல்லிவிட்டு நான் சொன்னேன். இப்போ இனி அதற்கு உடனடியாக தொலைபேசியிலே உதயநிதியிடத்திலே பேசி இந்த மாதிரி உச்சி வெயிலெல்லாம் பேச வேண்டாம், காரணம் சன்ஸ்ட்ரோக் வந்தால் அது பாதிக்கும் என்று சொல்லி சொன்னவுடன் இல்லை இல்லை என்னால் தவிர்க்க முடியவில்லை, இனிமேல் ஏன் என்று சொன்னால் எங்களை போன்ற மூத்தவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு பணியாற்றுகிற ஒரு மனப்பக்குவம் பெற்றவர் தான் உதயநிதி ஸ்டாலின் என்பதை நான் சொல்வதற்கு காரணம், நீங்களும் பெரியவங்க பேச்சு கேட்டு நடக்கணும், எல்லாம் நமக்கு தெரியுன்றது இருக்கக்கூடாது. காரணம், உங்களை விட மூத்தவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் உங்கள் நலனுக்காக தான் சொல்லுவார்கள். அது வட்டச் செயலாளராக இருந்தாலும் சரி, பகுதி செயலாளராக இருந்தாலும் சரி, உங்களை விட வயதிலே மூத்தவரே இருக்கிற பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், இந்த இயக்கத்திற்கு உங்களுக்கு முன்னாடி வந்தவர்கள் சொல்லுகிற கருத்துக்களை உங்களுடைய அனுபவங்களாக ஏற்று நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிற அதே நேரத்தில் உதய நம்முடைய அன்பரசு சுட்டி காட்டியதை போல இந்த எஸ்ஐஆர் என்பது எல்லோரும் பயந்தார்கள். ஆனால் தளபதி மு க ஸ்டாலின் தான் துணிச்சலாக இதற்குரிய பாதை இப்போ இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம துவக்கிட்டோம். ஏறத்தாழ ஒன்றரை வருடத்துக்கு முன்பாகவே இந்த பிஎல்ஏ டூன்றது இன்னாண்டு இன்னி வரலாம் ஏடிஎம்கேக்காரனுக்கே தெரியல. ஆனால் நான் பெருமைக்காக சொல்லவில்லை, தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலேயே அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளுக்கு பிஎல்ஏ டூக்களை கொடுத்த ஒரே அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த கட்சியும் கிடையாது. எல்லா பிஎல்ஏ பேரும் ஆல் இண்டியா வெப்சைட்டில் இருக்கு. திமுகவுக்கு மட்டும்தான். ஏடிஎம்கே காரனுக்கு பாதி பேருக்கு ஒன்றுமே தெரியல. இனிமேல் அவன் கொடுத்தாலும் வாங்கிக்க முடியாது, காரணம் முடிஞ்சிருச்சு. ஆக உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நாலாம் தேதி வரை, அதிலும் குறிப்பாக நம்முடைய மாவட்டத்திலே ஏறத்தாழ அறுபது அறுபத்தஞ்சு சதவீதம் சேர்த்திருக்கிறீர்கள். தலைமை கழகத்தின் சார்பாக உள்ளபடியே நான் பாராட்டுகிறேன். இது பெரிய நல்ல ஒரு பர்சன்டேஜ் தான். தேர்தல் கமிஷனே நாம் செய்கிற வேலையை பார்த்துட்டு கொஞ்சம் தளர்ச்சி அடைஞ்சிட்டான், சொல்லிட்டான். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று பட்டியல் வைக்கணும், அது இதெல்லாம் இல்லை, இப்போல்லாம் அதெல்லாம் தேவையில்லை கொடுங்கன்ட்டான். காரணம் என்னவென்று கேட்டால், உளவுத்துறையின் மூலமாக மோடிக்கு செய்தி போய்விட்டது, திமுக காரன் மட்டும்தான் ஓட்டு சேர்த்திருக்கிறான், இதே நிலையில் தேர்தல் வச்சா எல்லா தொகுதியிலும் அவர் தான் வெற்றி பெற்று வருவார்கள் என்று கொடுத்து விட்ட காரணத்தினால் உளவுத்துறையின் மூலமாக செய்தி கிடைத்ததால் இப்போ ரெண்டு நாளாக கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்கான். இப்போ சேர்த்தது பெருசில்லை, மிக கவனமாக கேளுங்கள். இதுவரை செஞ்ச பணி நமக்கு பெருசில்லை, இதெல்லாம் சும்மா ஒரு கணக்குக்காக எடுத்திருக்கிறார்கள். கண்ணும் கருத்துமாக நாங்கள் இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் எட்டாம் தேதி, இந்த ஏறத்தாழ முப்பது நாட்கள் ஒவ்வொரு பிஎல்ஏ டூவும் நான் மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேர்த்த வாக்கெல்லாம் அப்படியே போய் ஏறிடும் நம்பக்கூடாது. டிராஃப்ட் லிஸ்ட்டு ஓட்டு போடுவான். எந்த வேலை எது இருந்தாலும் நான் மாவட்ட செயலாளர் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், இதுக்காக ஒரு டீம் போடுங்க. போட்டு ஒன்பதாம் தேதி அந்த டிராஃப்ட் லிஸ்ட்டை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு பத்து பேர் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் குறைந்தது ஐம்பது பேர் போடணும். ஐம்பது பேருன்னா இதில் தயவு செய்து யாரும் கௌரவம் பார்க்காதீங்க. வட்ட செயலாளர் தான் போடணும், செயலாளர் தான், பகுதி செயலாளர் தான் போடணும், இவரை தான் போடணும், அவரை தான் போடணும்னு இல்லை. இந்த எலெக்ஷன் வேலை தெரிந்தவர்கள் ஓரளவுக்கு அங்கே அதிகாரிகளோடு பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களை ஒரு ஐம்பது பேர் உங்களே தேர்ந்தெடுங்க. குறிப்பாக இளைஞர்களை தேர்ந்தெடுங்க. காரணம் என்னென்னா அவங்க தான் தைரியமாக ஃபைட் பண்ணுவாங்க.
அந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை ஃபார்ம் சிக்ஸ் செவன் எயிட் இந்த மூணு பிஐ லோக்கல் மூலமாக தான் சேர்க்கணும். ஃபார்ம் சிக்ஸை புதுசாக சேர்க்கணும். அந்த சேர்க்கறதை யார் யார் விடுபட்டு போனாங்களோ நம்முடைய உறுப்பினர்கள், நம்முடைய கட்சிக்காரர்கள், நம்முடைய ஆதரவாளர்கள் விட்டு போயிருந்தால் அதை கண்ணும் கருத்துமாக வந்து அந்த ஃபார்ம் கொடுத்துட்டு வந்துடாதீங்க. ஃபார்மை கொடுத்தா சேர்ப்பானா சேர்க்க மாட்டானான்னு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐம்பது பேருக்கு ஒரு கம்ப்யூட்டர், ஒரு லேப்டாப்பை கொடுத்து நேரடியாக அவங்கள போய் அந்த ஃபார்மை நாமளே ஆன்லைனில் ஏற்றிடணும். புது வாக்காளர், நம்ம கட்சி வாக்காளரில் ஃபார்ம் கொண்டு வாய் கையெழுத்து வாங்கிட்டு ஆஃபீஸில் கொடுப்போம் ஏற்றிடுவான்னு சத்தியமாக நம்பாதீங்க. காரணம் என்னென்னா எவன் இன்னும் அயோக்கியத்தனம் பண்ணுவான்னு தெரியாது. ஆகவே இந்த ஆன்லைனில் நீங்கள் வந்து அந்த நேரத்தில் லேப்டாப் அதெல்லாம் ஞாபகம் வராது. ஒரு ஐம்பது பேருக்கு வந்து செக் பண்ண போகிற ஆளுங்க ஒரு லேப்டாப், அந்த லேப்டாப் ஆப்ரேட் பண்ண தெரிந்த ஒரு இளைஞர் உட்காந்து அங்கேயே ஃபார்ம் போட்டு அது அங்கே வந்து போயிடுச்சான்னு பார்த்து எஸ்ன்னு வந்த பிறகு பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை எடுக்க முடியாது. இதை எடுக்கணும்னா எலெக்ஷன் கமிஷனில் ரீசன் சொல்லணும். ஆகையினால இதுதான் முக்கியம். நம்ம ஆளுங்க என்ன நினைப்பாங்க, ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்துட்டோம் ஆட்டோமேட்டிக்காக சேர்ந்துடும், தயவு செய்து இருக்காதீங்க. அதே மாதிரி டெலிஷன், டெலிஷன்லேருந்து வடநாட்டுக்காரன்லாம் இங்கே வந்திருப்பான், அவனுக்கு பீகாரில் ஓட்டு போட்டிருப்பான். அவனை அரசியல் சட்டத்தில் இருக்கிற ஒரு பெரிய லக்கோனா என்னென்னா, அ பர்சன் ஆர்டினரிலி ரிசைட்ஸ்ன்னு சொல்லிட்டான். இந்த ஆர்டினரிலி ரிசைட்ஸ்ன்ற வார்த்தைக்கு மூணு மாதமா, ஆறு மாதமா, ஒரு வருஷமா, ரெண்டு வருஷமான்னு இல்லை. ஆக நாம் வந்து என்ன பண்ணணும்னா, ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவன் ஓட்டு போட்டிருந்தான்னா ஆறு மாதத்துக்குள்ளே இங்கே ஓட்டு போடுற உரிமை எனக்கு கிடையாது. ஆகவே அதனால தான் பதிமூணாவது கிளாஸ் ஒன்று சேர்த்துருக்கோம். பீகாரில் வாக்களித்தவர்கள்னு போட்டிருக்கோம். ஏன் போட்டிருக்கான் தெரியுமா? அவங்கள பாதி பேர் இங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணுவான். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமல் சேர்ப்பான். யாரை வச்சு சேர்ப்பான்? ஆர்எஸ்எஸ் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த வெளிநாட்டில் இருந்து வந்தவர்களுடைய பட்டியலை அவன் தனிமையாக எடுத்துக்கிட்டு இருக்கான். நாம் தெரு தெருவாக போய் வாக்காளர் சேர்க்குறான். அவன் இதில் கண்ணும் கருத்துமா இருக்கிறான். ஏறத்தாழ தமிழ்நாடு பூரா அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். போன முறை நம்ம ஜெயிச்சதே ஒரு கோடி வாக்கு வித்தியாசம், கொஞ்சம் ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிச்சோம். இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்கு என்பது மிக மிக முக்கியம். அதனால தான் நான் சொல்கிறேன், அதில் சென்னை போல சுற்றி இருக்கிற நம்முடைய பகுதியில எல்லாம் பல பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு வந்திருக்காங்க, பல பேர் வந்திருக்கிறான். அவனெல்லாம் ஏற்றிருப்பாங்க. இந்த ஒன்பது எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி டிராஃப்ட் லிஸ்ட்டில் அது வரும். அந்த டிராஃப்ட் லிஸ்ட்டை நீங்கள் பார்த்து ஒரே அட்ரஸில் நாற்பது பேர் முப்பது பேர் போட்டிருந்தான்னா அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட வாங்கி இவெல்லாம் அங்கே இருக்கிறானான்னு பார்த்து டெலிட் பண்ணணும்.
இது ரொம்ப கருத்து. ஏ இன்னும் கேட்டால் மாவட்ட செயலாளர் அவர்கள் ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஒரு கிளாஸ், ஒரு ஒர்க் ஷாப் நடத்தி இந்த பிஎல்ஏ டூக்கெல்லாம் போட்டு ஒன்பதாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரையிலும் எப்படி பயன் சனியாற்றணுன்றதை உங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று அவரை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆக இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம்னா மோடியே வந்து இங்கே ஓட்டு போட்டால் கூட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு எல்லா விதமான வேலையும் செஞ்சிட்டோம். இந்த நாற்பது நாள் முப்பது நாள் நாம் செய்கிற வேலை தான் இன்னும் நாற்பது ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்குரிய வேலை என்பதை தயவு செய்து யாரும் மறந்துடாதீங்க. இந்த ஒரு முறை நம்ம இப்பவுமே யாரும் நமக்கு எதிரி கிடையாது. நம்மளை திட்டினவன் பேசினவன்லாம் நாலு கூறா நிற்கிறான். அப்போ ஒரு பக்கம் புள்ள ஒரு பக்கம் நிற்கிறான். ஒரு கட்சி நாலாக போயிருக்கு, இன்னும் புதுசாக ஒன்று வந்திருக்கு. அது ஒன்றும் பெரிய சக்தி கிடையாது. ஒரு தட்டு தட்டுனா கீழே விழுந்துடும். அது எப்படி தட்டுன்னு நமக்கு தெரியும். அந்த வித்தியை நாம் காட்ட வேண்டிய இடத்துல காட்டினா ஓடி போடுவோம். ஆகவே நம்முடைய தோழர்கள், நம்முடைய இளைஞர்களை ஊக்கம் பண்ணுங்க. ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், இந்த இயக்கத்தை பழித்தவன் அழிக்க நினைச்சவன் எவனும் வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. கண்மூடா நீங்கள் பார்க்குறீங்க. ஆக புதுசாக வந்தவன்லாம் பேசுகிறான்னா அவனுக்கு ஒரே பதில் சொல்லுங்க. இன்னைக்கு இரநூறு கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்குறானுங்கன்னா அது இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை. அந்த பிச்சைன்னு சொல்கிறேன்னா அதனால பெருசு பெருசாக பேசுவாங்க. இதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். திமுகன்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லைன்னா இரநூறு கோடி ரூபாய்லாம் சினிமாவுக்கு வாங்கியிருக்க முடியாது. மகாராஷ்டிராவில் என்ன ஆச்சு? மராட்டிய மொழியில் இந்தியே கிடையாது, படமே கிடையாது, எல்லாம் இந்தி படம் தான். அதனால மராட்டியில் எந்த சினிமா நடிகனும் இல்லை, ஒழிஞ்சிட்டான். தமிழ்நாட்டிலே மட்டும்தான் இந்தி படமே ஓடாத ஒரு மாநிலம் உண்டு என்று சொன்னால் தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் தமிழ் மொழியும் இருக்கிற நாட்டினால்தான் தமிழ் நடிகர் படத்தில் நடிச்சு இரநூறு கோடி வாங்குறாரு. இந்த திமுக இல்லாமல் இருந்ததுன்னா இவெல்லாம் பிளாட்பாரத்தில் பிச்சை எடுத்துக்க வேண்டிய ஆள். பிச்சைக்கார மாதிரி இருக்கிற மூஞ்சை வச்சுக்கிட்டு இரநூறு கோடி பிளாட்பாரத்தில் பிச்சை எடுக்கிற மாதிரி முகத்தை வச்சு நிற்கிறவனுக்கெல்லாம் இரநூறு கோடி ரூபாய் சினிமாவில் வருதுன்னா நாம் இங்கே காப்பாற்றி வச்சு இந்த மண்ணை சினிமா ரசிகர்களாக தமிழ் ரசிகர்களாக மாற்றி வச்சதுனால தான் இவங்கெல்லாம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கொல்லியை எப்படி பிடுங்கணும்னு உங்களுக்கு தெரியும். பிடுங்கக்கூடிய சக்தி என் முன்னால் அமர்ந்திருக்கிற இந்த இளைஞர்களுக்கு உண்டு என்பதை நீங்கள் நிரூபிக்கிற வகையிலே பணியாற்றிட வேண்டும் என்று கேட்டு உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவிலே இதையே நம்முடைய உறுதிமொழியாக ஏற்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.